ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து பாப்பா பிள்ளை வந்து நல்லா இருக்கா. டாக்டர்கிட்ட வந்து போயிட்டு வந்துட்டோம். உடம்பு ஃபுல்லாக தடிச்சிருந்துச்சுல்ல. நேற்று ஈவினிங் மாமா ஆஃபீஸில் வந்து கேட்டார், உடம்பு ஃபுல்லாக தடிச்சிருந்துச்சு புனேஷ், இப்போ பரவாயில்லையா, ஹாஸ்பிட்டல் போகலாமா வேணாமா அப்படின்னு கேட்டார். ஸோ போகணும் மாமா கண்டிப்பாக, ஏன்னா உடம்பு ஃபுல்லாக தடிச்சிருந்துச்சு. நான் காலையிலேருந்து இன்னைக்கு ஃபுல்லாக வந்து கஞ்சி சோறும் தண்ணி மட்டும் தான் கொடுத்தேன், வேறு எதுவுமே வந்து கொடுக்கவே இல்லை. பால் சுத்தமாக கொடுக்கவே இல்லை. இந்த கேழ்வரகு பால் தான் இன்னைக்கு ஃபுல்லாக வந்து அந்த கேழ்வரகு பால் அந்த இது மட்டும் தான் வந்து கொடுத்தேன். பசும்பால் கொடுக்கவே இல்லை. ஏன்னா என்ன ரீசனுக்காக வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த மாதிரி எழுதி வச்சுட்டு அந்த மாதிரியே பண்ணேன். குளிக்கவும் வந்து வைக்கவே இல்லை. ஏன்னா தண்ணினால வந்து சம்டைம்ஸ் வருது, தண்ணினாலேயும் வருது, பால் கொடுத்தவொடனே வருது. உடம்பெல்லாம் தடிச்சிருச்சுல சாமி, கரெக்டா? தடிச்சிருச்சுல்ல. ஸோ இதனாலே வந்து சுத்தமாக சாப்பிடவே மாட்றா, ரொம்ப வந்து மெலிஞ்சிடுறா. நிறைய பேர் ஒல்லி ஆயிட்டா ஒல்லி ஆயிட்டா சொல்லுவாங்க. எனக்கே தெரியுது நல்லா ஒல்லி ஆயிட்டா. ஏன்னா சுத்தமாக சாப்பிட்றதே இல்லை. ஏதாவது ஒன்று வந்துகிட்டே இருக்கு, அவளுக்கு நோய் வந்துக்கிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு வந்துகிட்டே இருக்குது. ஸோ இப்போ வந்து அவ உடம்புல தேய்க்கிறதுக்காக ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. அது ஃபுல்லாக உடம்பு தேய்ச்சி விடணும். அதை தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து விட்டுருங்க, ஒன்றும் இது வந்து ஒன்றுமே பிரச்சனை இல்லை, எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் தேய்ச்சி விடுங்க. அப்புறம் ஒரு மருந்து ஒன்று கொடுத்துருக்காங்க, 2 ml 2 ml ஊற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு மருந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. மற்றபடி வந்து கண்ணு கட்டி சூப்பராக இருக்கா. ஆனால் வந்து காய்ச்சல் மட்டும் வருதுங்க. ஸோ இது காய்ச்சல் வரும், மற்றபடி அதெல்லாம் வேறு ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டாங்க. காய்ச்சல் இருந்துச்சு.
அம்மா, அங்க போனப்ப கண்ணு என்னன்னு சுத்தி பண்ணா தெரியுமா?
என்ன சுட்டி பண்ணா? உன்னை விடவா சேட்டை பண்ணா? ஹாஸ்பிட்டலில் சுத்தமாக சமாளிக்க முடியலங்க. அவங்க அப்பா அப்பயே சொன்னார், ஜஸ்வி குட்டி விட்டுட்டு போயிடலாம் பக்கத்து வீட்டில் அப்படின்னு. நான் தான் பாவம்னு போயிட்டு போயிடுமா, கீழே விடணுமா? நான் போ விளையாட போறியா? சரி விளையாட போ, பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு. பிளைன் கிஸ் கொடுத்துரு கண்ணு, பிளைன் கிஸ் கொடு எல்லாத்துக்கும். இரு இரு, அவ பிளைன் கிஸ் கொடுப்பா, நீ அவன் டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு அழுவிடாத. கண்ணு பிளைன் கிஸ் கொடு கொடு. சரி பாய் பாய் சொல்லிடு. அவ இப்போ மூடு இல்லைங்க, பாய் பாய் சொல்லிடு. ஸோ நிறைய பேர் வந்து பாப்பா வந்து நிறைய வந்து விசாரிச்சிங்க. எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி. Bye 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 bye.
Bye.